வணக்கம் நண்பர்களே, வென்றுகாட்டு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி பாட புத்தகங்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான பெட்டி செய்திகளை தொகுத்து தான் இந்த பகுதியிலையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பாடம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய குடிமையியல் பகுதியில் இருக்கக்கூடிய பெட்டி செய்திகளை தான் தொகுத்து பார்க்க போகிறோம். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டுச் சான்றுகளில் 60% தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவையாகும். அவற்றில் பெரும்பாலானவை தமிழ் மொழியிலேயே எழுதப்பட்டுள்ளன. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையின்படி 22 மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 2004ஆம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது. தற்போது 6 மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டாக்டர் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர், இவர் பாபா சாஹேப் என பிரபலமாக அழைக்கப்படுகிறார். இவர் இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தார். இவர் 1915 MA பட்டத்தை பெற்றார். பின்னர் 1927ஆம் ஆண்டு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் PhD பட்டத்தை பெற்றார். அதற்கு முன்னர் லண்டன் பொருளாதார பள்ளியில் DSc பட்டத்தையும் பெற்றிருந்தார். இவர் அரசியலமைப்பு நிர்ணய சபை வரைவு குழுவின் தலைவராக இருந்தார். எனவே இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுகிறார். இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றினார். இவரது மறைவுக்கு பின்னர் 1990ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இச்சொற்றொடரானது நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. மேகாலயாவில் உள்ள மவுன்சின்ராம் அதிக மழை பொழியும் பகுதியாகும். ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் குறைவான மழை பொழியும் பகுதி ஆகும். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என வரலாற்றாசிரியர் V.A. Smith அவர்கள் கூறியுள்ளார்கள். தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா அவர்கள் 27 ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின் 1990ஆம் ஆண்டு விடுதலையானார். இவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்த இன நிறவெறிக்கு முடிவு கட்டினார். தென்னாப்பிரிக்காவில் உலக அளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்தில் முன்னோடியாகவும் திகழ்ந்தார்.
இந்திய நாட்டுப்புற நடனங்களும் அது சார்ந்த மாநிலங்களும். தமிழ்நாடு கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளா தையம், மோகினியாட்டம். பஞ்சாப் பங்க்ரா, ஜம்மு மற்றும் காஷ்மீர் தும்கல், குஜராத் கார்பா, தாண்டியா, ராஜஸ்தான் கல்பேலியா, கூமர், உத்தரப்பிரதேசம் ராசலீலா, சோலியா, அசாம் பிகு. இப்போ நம்ம பார்த்தது 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய குடிமையியல் பாடத்தில் இருந்த உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற முக்கியமான பெட்டி செய்திகள் தான் பார்த்தோம். மீண்டும் அடுத்து வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.